மாணவர்களை இப்போ பார்க்க போகிறது கணையம். அடுத்த சுரப்பி செரிமான மண்டலத்தில் உள்ள இரண்டாவது பெரிய சுரப்பி கணையம். இது பார்த்திங்கன்னா நீண்ட மஞ்சள் நிறமுடையது. இது வந்து ஒரு கூட்டு சுரப்பி அப்படிம்பாங்க. கூட்டு சுரப்பி அப்படின்னா என்ன அப்படின்னா, இதில் நாளமுள்ள சுரப்பி மற்றும் நாளமில்லா சுரப்பி ரெண்டுமே இதில் இருக்கனால இதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க? கூட்டு சுரப்பி அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா? கூட்டு சுரப்பின்னு என்ன அர்த்தம்? ரெண்டுமே இருக்கும். அதாவது உங்களுக்கு கூட்டு சுரப்பிங்கிறது நாளமுள்ள சுரப்பி, நாளமில்லா சுரப்பி ரெண்டுமே இருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் அது பேர் வச்சுருக்காங்க. அப்புறம் இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன் சிறுகுடலின் யூ வடிவ பகுதியில் இது இரண்டு தும்புகளுக்கு இடையில் காணப்படுது. புரியுதா? முன் சிறுகுடலின் யூ வடிவ ஒரு வளைவு இருக்கும், அந்த இடத்துல காணப்படுது. இதில் அந்த நாளமில்லா சுரப்பு இருக்குது பார்த்தீங்களா? அந்த நாளமில்லா சுரப்பு பகுதியில் என்ன சுரக்கப்படுது அப்படின்னா கணைய நீர் வந்து சுரக்கப்படும். அந்த கணைய நீரில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணைய அமிலேஸ், ட்ரிப்சின், கணைய லிபேஸ் போன்ற நொதிகள் வந்து அதில் காணப்படுது. அப்புறம் நாளமில்லா சுரப்பு பகுதி இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு பேர் லாங்கர்ஹான் திட்டும்பாங்க. அது வந்து என்ன சுரக்குது அப்படின்னா இன்சுலின் மற்றும் குளுக்கோஹான் அப்படிங்கிற ரெண்டு ஹார்மோன்களை வந்து சுரக்குது. இன்சுலின், குளுக்கோஹான்ங்கிறத சுரக்குது. அப்புறம் வந்து இந்த கணைய நீர் அப்படிங்கிறது நேரடியாக எங்கே போய் சேருது? முன் சிறுகுடலில் கணைய நாளத்தின் மூலமாக இது வந்து திறக்கப்படுகிறது. புரியுதுங்களா? இது கணையம் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது உணவு செரித்தல் மற்றும் செரிமான நொதிகளினுடைய பங்கு அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். புரியுதுங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கு உங்களுக்கு உணவு வந்து எப்படி செரிமானம் ஆகுது மற்றும் அதனுடைய அந்த செரிமான நொதிகள் வந்து இதில் உணவு செரித்தலில் இந்த மாதிரி பங்கெடுத்துக்குது அப்படிங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறது. உணவு செரித்தல் மற்றும் செரிமான நொதிகளின் பங்கு. சரி, இப்போ இப்போ செரித்தல் நடக்குது. அந்த செரித்தலின் போது என்ன நடக்குது உங்களுக்கு? திட உணவுப் பொருட்கள் உட்கிரகி உட்கிரகித்தலுக்கு ஏற்ப மாதிரி மற்றும் தன்மயமாதலுக்கு தகுந்த மாதிரி மாற்றப்படுகிறது. அதாவது திட உணவுப் பொருட்கள் என்ன ஆகுது? மாற்றம் ஆகுதுங்கிறாங்க. ஒரு நிலையிலேருந்து இன்னொரு நிலைக்கு மாறுது. இதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த செயல் வந்து பகுத்தல் மற்றும் வேதி செயல்களால் நடைபெறுகிறது அப்படிங்கிறாங்க. புரியுங்களா? வேதி செயல்கள் இதில் பங்கெடுத்துக்குது அப்படிங்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வாய்க்குழியில் உணவு செரித்தல் எப்படி, அப்புறம் அதுக்கடுத்து இரைப்பையில் எப்படி, அப்புறம் சிறுகுடலில் எப்படி அந்த செரிமானம் நடக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வாய்க்குழியில் உணவு செரித்தல் எப்போ எவ்வாறு நடைபெறுகிறது அப்படின்னு பார்ப்போம். இப்போ உணவின் மீதான பார்வை, அதன் மணம், சுவை மற்றும் வாய்க்குழியில் உணவுப் பொருள் ஏற்படுத்தும் தொடு தூண்டல் ஆகியவற்றால் தூண்டப்பெற்ற அனிச்சை செயல் உமிழ்நீர் உற்பத்தியை தூண்டுகிறது. அதாவது நம்ம சாப்பாடு நம்ம கண்ணு முன்னாடி வச்சோம்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பிடித்த சாப்பாடு, புரியுதுங்களா? ஒரு மட்டன் பிரியாணி அல்லது ஒரு மீன், இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஒன்று பார்க்குறப்ப அந்த மீது படக்கூடிய பார்வை, அதனுடைய மனம், அப்படியே அந்த மனம் நம்ம மூக்கு வழியாக போகக்கூடிய மனம், அதனுடைய சுவை, அதேமாதிரி வாய்க்குழியில் அந்த உணவுப் பொருள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு டேஸ்ட், இதன் மூலமாக என்ன ஆகுதுன்னா ஒரு அனிச்சை செயல் மூலமாக நம்மளுடைய வாய்ப்பகுதியில் என்ன ஆகுது, உமிழ்நீர் உற்பத்தி தூண்டப்படுகிறது. புரியுதுங்களா? சரி, இப்போ உணவை சிறிய துண்டுகளாக உடைத்தல் மற்றும் அரைத்தல் போன்ற முதல் நிலை செரிமானம் வாய்க்குழியில் நடைபெறுகிறது. ஏன்னா வாயில் தான் என்ன நடக்குது, நம்ம எடுத்து மெல்றோம், நல்லா பற்களுக்கு இடையில வச்சு அதை என்ன செய்கிறோம், துண்டுகளாக உடைக்கிறோம். அப்புறம் நாக்கு இதை வச்சு அதனுடைய சுழட்டி என்ன செய்கிறோம், அரைக்கிறோம். ஸோ அந்த அரை அதை அரைச்சி நம்ம என்ன செய்கிறோம், செய்கிறோம். இதை வந்து அது செரிமானம், முதல்நிலை செரிமானம், அதை வாய்க்குழியில் தான் நடக்குது. அப்படி நம்ம எதையுமே வாய்க்குள்ளே போட்டு அப்படி முழுங்குறோமா? கிடையாது. அதை நல்லா ரசித்து ருசித்து நாக்கு மற்ற உமிழ்நீரை வச்சு அப்படியே வாய்க்குள்ளே பற்கள் இடையில வந்து அதை மென்று நல்லா தின்றோம். புரியுதா? ஸோ இதுக்கு பேர் தான் என்ன சொல்கிறாங்க, மெல்லுதல் அப்படின்னு பேர். இதுக்கு பேர் மெல்லுதல் என்று பெயர். இப்போ இந்த உமிழ்நீர் எடுத்துட்டோம்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன இருக்குது? உமிழ்நீரில் எடுத்துட்டோம்னா நீர், அப்புறம் சோடியம் என்ஏ ப்ளஸ்னு என்னது, சோடியம் அயனி, பொட்டாசியம் அயனி, அப்புறம் கே சிஎல் என்னது, குளோரின், பைகார்பனேட்டு, இந்த மாதிரி மின் பகு பொருட்கள் இது காணப்படுகிறது. அப்புறம் டயலின் அப்படிங்கிற உமிழ்நீர், அமைலேஸ், அப்புறம் பாக்டீரியா எதிர்ப்பு பொருளான லைசோசைம் மற்றும் இந்த உயவு பொருளான கோழை, நம்ம ஒரு மாதிரியா வளவளப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, கோழை, இது எல்லாமே என்னங்க எங்கே இருக்குது, உமிழ்நீரில் காணப்படுகிறது. உமிழ்நீரில் காணப்படக்கூடிய பொருட்கள்னால் இதை பூரா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்னது காணப்படுகிறது. இந்த கோழை அப்படிங்கிறது ஒரு கிளைக்கோபுரதம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது என்ன பண்ணுன்னா அந்த உணவை வந்து என்ன பண்ணுது, இதெல்லாம் ஈரப்படுத்தி மென்மையாக்கி அப்படியே குழைந்து அப்படியே குழஞ்சி போகுதுன்னு சொல்கிற பார்த்தீங்களா, குழைத்த நிலைக்கு மாற்றி ஒரு உயவுத்தன்மையை என்ன செய்தான் ஏற்றுது. அப்படி ஏறுறப்ப என்னாகும், அந்த உயவுத்தன்மையினால் என்னாகும், அது எளிதில் விழுங்குவதற்கேற்ற தன்மைக்கு உணவை உமிழ்நீர் மாற்றுகிறது. ஈஸி என்னாக, நம்ம வாய்ப்பகுதியிலேருந்து தொண்டை வழியாக உணவு குழலுக்கு இறங்கிடும். அப்படி விழுங்குவதற்கு ஏற்றதாக ஏற்றதாக இது என்ன ஆகுது, இந்த உமிழ்நீர் வந்து மாற்றுகிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா உணவில் இருக்கக்கூடிய பாலிசாக்கரைடு, அதாவது ஸ்டார்ச் அப்படிங்கிறாங்க பார்த்திங்களா, அது அளவில் வந்து முப்பது சதவீதம் உமிழ்நீர் இரட்டை சர்க்கரை மூலக்கூறுகளாக மாற்றுகிறதாம். இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா பாலிசாக்கரைடுங்கிறது ஒரு கூட்டுப்பொருள், அதாவது ஸ்டார்ச் அப்படிங்கிறது. இது என்ன ஆகுது, முப்பது சதவீதம் உமிழ்நீர் இரட்டை சர்க்கரையாக மாறுகிறது. புரியுதுங்களா? இரட்டை சர்க்கரை மூலக்கூறுகளாக மாற்றுகிறது அப்படிங்கிறாங்க.
அதே மாதிரி நன்கு அரைக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் உணவு கவளங்களாக மாற்றப்பட்டு அப்படி என்ன ஆகுது, அந்த உணவு கவளமாக மாறி தொண்டை வழியாக எங்கே போகுது, உணவு குழலுக்குள் செலுத்தப்படும் நிகழ்ச்சிக்கு விழுங்குதல் அப்படின்னு பேர். அதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க, விழுங்குதல். ஃபஸ்ட்டு மெல்லுதல் முடிஞ்சு, அடுத்து விழுங்குதல் முடிஞ்சு. அடுத்து நம்ம அந்த உணவு கவளம் இருக்குது பார்த்திங்களா, அது உணவு குழல்லேருந்து பெரிஸ்டால்சிஸ் அப்படிங்கிற ஒரு அலை இயக்கம், ஒரு வேவ், ஒரு அலை மாதிரி, அது மூலமாக எங்கே போய் தேடி சேருதான், இரைப்பைக்கு வந்து சேருமா. புரியுதுங்களா? இரைப்பையை அடைகிறது. இப்போ இரைப்பைக்குள் என்னாகுது, உணவு செல்வதை ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அந்த கார்டியாக் சுருக்கு தசை இருக்குல்ல, அந்த கார்டியாக் சுருக்கு தசை என்ன வேணுமா, அதை கட்டுப்படுத்தும். புரியுதுங்களா? இப்போ நம்ம சாப்பிட்ட உணவு வாய்க்குழியில் வந்து மெல்லுதல், அப்புறம் விழுங்குதல் மூலமாக உணவு குழல் வழியாக எங்கே வந்துடுச்சு, இப்போ இரைப்பைக்கு வந்தாச்சு. இரைப்பைக்கு அந்த உணவு வந்து வந்தாச்சு. இனி அடுத்து வந்து இரைப்பையில் வந்து எப்படி உணவு செரிமானம் நடைபெறுகிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இரைப்பையில் வந்து உணவு எப்படி செரிக்குது அப்படிங்கிறத பார்த்தோம் பாருங்கள். அதில் இரைப்பையில் எப்படி உணவு செரிமானம் ஆகுதுங்கிறத பாருங்கள். இந்த படத்தில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்ப்போம். இரைப்பையில் எடுத்துட்டோம்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா நான்கு முதல் ஐந்து மணி நேரம் தங்கியுள்ள உணவு தொடர் அலை இயக்கத்தின் மூலமாக இரைப்பை நீருடன் கலந்து, இரைப்பைக்குள்ளே நீர் இருக்குது பார்த்திங்களா, அந்த இரைப்பை நீரோட கலந்து கடையப்படுகிறது. இரைப்பையில் என்ன ஆகுமா, அப்படி கடைய ஆரம்பிக்குது. மிக்சியில் ஓட்டுற மாதிரி, கிரைண்டரில் ஓட்டுற மாதிரி உங்களை கடைய ஆரம்பிக்குது இரைப்பைக்குள்ள அந்த உணவு. இதனால் என்ன ஆகுதுன்னா, அது என்ன ஆகுது, உணவு வந்து இரைப்பை பாகு அப்படிங்கிற ஒரு கூழ்ம நிலையை அது அடையுமா. அதுக்கு பேர் என்னது, இரைப்பை பாகு அப்படிங்கிற நிலைக்கு அடைஞ்சிரும். அப்புறம் இந்த தானியங்கி அனிச்சை செயல் மூலமாக இந்த இரைப்பை நீர் சுரப்பு ஓரளவுக்கு கட்டுப்படுத்தப்படுகிறது. இப்போ அந்த உணவு என்ன ஆகுது, வாயினுள் இருக்கும் பொழுதே இரைப்பை நீர் சுரப்பு துவங்கிருமா. நம்ம வாயில் உணவு வச்சுருக்கிறப்ப அங்கே இரைப்பை என்ன ஆகுமா, அந்த இரைப்பை நீரை சுரக்க ஆரம்பிச்சிரும். புரியுதுங்களா? இந்த இரைப்பை நீரில் என்னென்ன இருக்குது அப்படின்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலம், அது அப்புறம் பல முன்னொதிகள், சில நொதிகளும் அதில் காணப்படும். புரியுதுங்களா? முன்னொதிகள். அந்த முன்னொதி அப்படின்னா என்னென்னா, அது வந்து செயல்படாத முன்னொதி. அது இந்த நொதி முன்னொதினா என்ன, அது செயல்படாத நிலை, அதுதான் முன்னொதிம்பாங்க. அதில் செயல்படாத ஒரு முன்னொதி அப்படிங்கிறது பெப்சினோஜன் அப்படிம்பாங்க. அந்த பெப்சினோஜன் அப்படிங்கிறது உங்களுக்கு செயல்படாத ஒரு முன்னொதி. புரியுதுங்களா? இது எப்படி மாறுதுன்னா செயல்படும் பெப்சினாக மாறும். இந்த நொதி என்னவாக மாறுது, செயல்படும் பெப்சினாக மாறும். இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா?
பெப்சினோஜன் வந்து ஒரு செயல்படாத ஒரு நிலை, பெப்சின்ங்கிறது செயல்படக்கூடிய ஒரு நிலையாக மாறும். புரியுதுங்களா? சரி, இந்த பெப்சினாக மாற்றுறதுக்கு இந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் தான் அந்த ஹெல்ப் பண்ணுதான். புரியுதுங்களா? இதுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் என்ன செய்யுமா? இந்த பெப்சினோஜனை பெப்சினாக மாற்றுறது ஹைட்ரோகுளோரிக் அமிலம், இரைப்பையில் உருவாகக்கூடிய ஹைட்ரோகுளோரிக் அமிலம். இப்போ அந்த பெப்சின் வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் சாப்பாடு இருக்குது பார்த்தீங்களா, உணவு, அந்த உணவில் இருக்கக்கூடிய புரதத்தை புரோட்டியேஸ்களாகவும் பெப்டான்களாகவும் மாற்றுகிறது. புரியுதுங்களா? அந்த பெப்சின் வந்து என்ன செய்யுது? பெப்சினோ அதாவது என்ன மாற்றுது உங்களுக்கு? புரதத்தை புரோட்டியேஸ்களாகவும் பெப்டோன்களாகவும் மாற்றுற வேலை தான் இந்த பெப்சினுடைய வேலை. புரியுதுங்களா? அடுத்து இந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் உணவை அமிலத்தன்மையுடன் இருக்க செய்கிறது. உணவு நம்ம உள்ள சாப்பிட்ட சாப்பாடு அமிலத்தன்மை, அதாவது ஹைட்ரோகுளோரிக் அமிலம்னு என்னது? ஆசிட், பிஹெச் ஒன்று புள்ளி எட்டு அப்படிங்கிற ஒரு நிலைமையில் வந்து அதை வச்சுக்குமா அந்த உணவை. இப்போ அந்த பெப்சின் செயல்பாட்டுக்கு வந்து இது வந்து ஈஸியாக இருக்கும். புரியுதுங்களா? அதை வந்து மாற்றுறதுக்கு ஈஸியாக அது மாற்றுது அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா? சரி, அப்புறம் இன்னொரு காரணம், அந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அமிலத்தன்மை அங்கே இருக்கிறதுக்கு காரணம், நம்ம உணவோடு வரக்கூடிய சில கேடு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் மற்ற கிருமிகள்லாம் இருந்தால் அது என்ன பண்ணுமா, அந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அழித்து உணவு வந்து கெட்டு போகாமல் அந்த அழுகுதலை தடுக்கிறது அந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம். அப்புறம் இரைப்பை நீரில் வந்து பார்த்திங்கன்னா கோழை ஒன்று இருக்குது பார்த்திங்களா, கோழை மற்றும் பைகார்பனேட்டுகள். இது வந்து என்னங்கன்னா உயவு பொருளாகி அந்த அமிலத்தன்மையுடைய ஹைட்ரோகுளோரிக் அமிலத்திலிருந்தும் இரைப்பையினுடைய கோழைப்படலை எபிதீலியத்தை பாதுகாக்கிறது இந்த இரைப்பையில் உள்ள கோழை மற்றும் பைகார்பனேட். ஏன்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலம் நன்மை செய்யுது, அதே நேரத்தில் என்ன ஆயிடக்கூடாது, இரைப்பையினுடைய சுவரை என்ன ஆயிடக்கூடாது, அரிச்சிடக்கூடாது. அமிலத்தன்மை இருக்குல்ல, அதை அந்த ஹைட்ரோகுளோரிக் அதனுடைய பாதிப்பிலிருந்து பாதுகாக்கிறதுக்கு இந்த கோழை மற்றும் பைகார்பனேட் வந்து உதவுது அப்படிங்கிறாங்க. அப்புறம் ரெனின் அப்படிங்கிற ஒரு மற்றொரு புரத நொதி உருவாகுது. இது இளம் குழந்தைகளில் இரைப்பை நீரில் உள் இருக்குமா, சின்ன குழந்தைகளுக்கு இருக்கும். இது என்னுடைய வேலை என்னென்னா கால்சியம் அயனிகளின் முன்னிலையில் பால் புரதமான கேசினோஜனை கேசினாக மாற்றுவது இதனுடைய வேலை. இது வந்து இளம் குழந்தைகளுக்கும் பால் குடிக்கக்கூடிய குழந்தைகள் அவங்களுக்கு தான் இருக்கும். இது வயது அதிகரிக்க அதிகரிக்க இந்த நொதி ரெனின் நொதி என்னாகுமா, குறைஞ்சு போயிடும் அப்படிங்கிறாங்க. அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரைப்பையில் உணவு செரித்தல் அப்படிங்கிறத பார்த்துங்க. வாய்க்குழியில் உணவு செரித்தல் முடிஞ்சு, இரைப்பையில் உணவு செரித்தல் முடிஞ்சு. புரியுங்களா? இதுதான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த இரைப்பையில் இருக்கக்கூடிய செல்கள், சுவர் செல்கள், முதன்மை செல்கள் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை உருவாக்கக்கூடியது, புரியுதுங்களா? அடுத்த டாபிக் வந்து சிறுகுடலில் உணவு செரித்தல் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you students.